வணக்கம், big topic with Karthick MaayaKumar. காலநிலை மாற்றம், இதோட நெகட்டிவ் இம்பேக்ட்ஸ் இருக்குல்ல, அதை பற்றி பல விஷயங்கள் பேச போகிறோம். அது கூடவே முக்கியமாக ஏதோ ஒரு புதிய கண்டம் இந்தியாவோடு சேர வாய்ப்பு இருக்கிறதாவும் நம்ம தமிழகம் கேரளாலாம் குளிர் பிரதேசமாக மாறிடும் அப்படின்ட்டு ஒரு அசம்ஷன் நிலவிட்டு இருக்குல்ல, அதை பற்றியும் பார்க்க போகிறோம். இதெல்லாம் தாண்டி மிக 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 முக்கியமான ஒரு விஷயம் ஒன்று இருக்குங்க. அதை ஷோக்குள்ளே பாருங்கள், நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். இப்போ மட்டும் இல்லை, பல வருஷங்களாகவே மனிதகுலம் ஃபேஸ் பண்ணிட்டு இருக்க மிகப்பெரிய போர்னு பார்த்தீங்கன்னா காலநிலை மாற்றம், climate change தான். அதோட தீவிரத்தன்மை இப்போ அடிக்கிற வெயிலை வச்சு உங்களால் புரிஞ்சிக்க முடியும். இதில் நம்ம ஊட்டியோட நிலைமையை பார்த்தீங்களா? குளு குளு குளுன்னு இருக்க பகுதி, ஆனால் அங்கே for the first time twenty nine degree செல்சியஸுங்க வெப்பம் பதிவாயிருக்கு. நல்லா சில்லுன்னு இருக்கிற இடத்துலையே இப்படி வெயில். ஆக்சுவலாக அது இயல்பை விட எடுத்துக்கிட்டிங்கன்னா ஐந்து புள்ளி நான்கு டிகிரி செல்சியஸ் அதிகம். ஒன்று புள்ளி ரெண்டு டிகிரி செல்சியஸ் இயல்பை விட அதிகமாக இருந்தாலே சூடு என்னப்பா இப்படி கொதிக்குதுன்னு பார்ப்போம். ஆனால் இங்கே எவ்வளோ? ஐந்து புள்ளி நாலு டிகிரி செல்சியஸ். ஊட்டியிலே இந்த நிலைமை. அப்போ தமிழகத்தோட மற்ற பகுதிகள், ஆசிய கண்டத்தில் இருக்க மற்ற நாடுகளில் எந்த அளவுக்கு வெப்பம் கொழிக்கும்ன்றதை இப்போ நீங்களே யோசிச்சு பாருங்க மக்களே. ஐரோப்பா விதிவிலக்கு கிடையாது, அங்கேயும் climate change வேற லெவலில் வேலையை காமிச்சிக்கிட்டு இருக்கு. ஹீட் அப்படி இருக்குங்க. எனக்கு என்னன்னா, நாம் வெயிலே இருந்து பழக்கப்பட்டு நாம் ஒரு இயல்பை விட அதிகமான வெயிலை பார்க்கறது வேற. வெயிலே பெருசாக பார்க்காம குளிரை பார்த்துட்டு இருந்தவங்க சடனாக அதீத உஷ்ணத்தை வெயிலை பார்க்குறாங்கன்னா அவங்களுக்கு எப்படி இருக்கும் பாருங்க. நினச்சி பார்க்கும் எனக்கே பயமாக தான் இருக்குது அதெல்லாம். ஸோ இந்த ஹீட் வேவுக்கு அடுத்தபடியாக எடுத்துக்கிட்டிங்கன்னா A twenty three A அப்படின்ற ஒரு ஐஸ்பர்கை பற்றி தான் சொல்ல போகிறாங்க. ஒரு பனிப்பாறை. அதாவது ஒரு குட்டி நாடு கடலில் மிதந்துட்டே இருந்தால் எப்படி இருக்கும், கொஞ்சம் கொஞ்சமாக அது மூவ் பண்ணிகிட்டே இருந்தால் எப்படி இருக்கும், இதை இமேஜின் பண்ணிக்கங்க. அப்போ தான் இந்த கான்டென்ட் உங்களுக்கு புரியும். நைன்டீன் எயிட்டி சிக்ஸில் அண்டார்டிக்கில் இருந்து இந்த A twenty three A அப்படின்ற பனிப்பாறை பிரிய ஆரம்பிச்சது. பிரிஞ்சது இந்த வெட்டல் கடல் இருக்குல்ல, அந்த இடத்துல தரை தட்டி நிற்குதுங்க. அந்த பனிப்பாறையோட பரப்பளவு எவ்வளோ தெரியுமா? மூவாயிரத்து தொள்ளாயிரம் ஸ்கொயர் கிலோமீட்டர்ஸ். இது இன்னும் உங்களுக்கு ஈஸியாக புரிய வைக்கணும்னா, நம்ம சென்னை இருக்குல்ல, சென்னையை விட ஒன்பது மடங்கு பெருசு. நம்ம சென்னை ஒன்பது நிலப்பரப்பாக மாறி அது கடலில் மிதந்து அப்படி இருக்கும் ஒரு பனிப்பாறையா. அதை இமேஜின் பண்ணிங்க, அவ்வளோ பெருசு இது. ஸோ ஒரு பனி தீவா இது கடலில் மிதந்துட்டு இருக்கா. இந்த வெட்டலில் தரை தட்டி இருக்க இந்த A twenty three ஏவோட அடிப்பாகம் இருக்குல்லங்க, அதோட ஆழம் மட்டுமே முந்நூற்று ஐம்பது மீட்டர்ஸ். கிட்டத்தட்ட ஒரு கப்பல், பெரிய கப்பல், பெரிய நங்கூரத்தை போட்டு அந்த இடத்துல நிற்கிறதுக்கு சமம். இதனால என்ன இருக்குன்னா, கிட்டத்தட்ட முப்பது வருஷங்களுக்கு மேல அந்த வெட்டல் கடலடியில இந்த ஐஸ்பர்க் அப்படியே சிக்கி இருந்திருக்குங்க. கடந்த ரெண்டாயிரத்தி இருபதுல என்ன ஆகுது, அந்த அடிப்பாகம் இருக்குல்ல, அது கொஞ்சம் கொஞ்சமாக உருக ஆரம்பிச்சிருக்கு. ஸோ பேஸ்மெண்ட் சரியா ஸ்டேபிளாக இல்லை அப்படின்னா மேலே இருக்கிறது திரும்ப மிதக்க ஆரம்பிக்கல, அதான் இங்கே நடந்திருக்கு.
கடலில் இப்போ இந்த A twenty three A iceberg திரும்ப மிதக்க ஆரம்பிச்சிருக்கு. மிதக்கிறதுனா ஒரே இடத்துல இருக்கும்னு நினைக்காதீங்க. இந்த காற்று வீசும் திசை இருக்குல்ல, அதை நோக்கி கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக இந்த ஐஸ்பர்க் நகர்ந்துக்கிட்டே இருக்குது. கூடிய சீக்கிரமே இந்த A twenty three A துண்டு துண்டாக உடையும்னு ஆய்வாளர்கள் தெளிவாக சொல்லிட்டாங்க. இதோட தடிமன் மட்டுமே எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா இருநூற்றி எண்பது மீட்டர்ஸுங்க. தடிமன்னா குழம்பிடாதீங்க, இதுதான் அந்த A twenty three A, ஓகேவா? இந்த பகுதி வருதுல்ல, இதோட அகலம், இதை மட்டும் தான் சொல்கிறேன் தடிமண், அது மட்டும் இருநூற்றி எண்பது மீட்டர்ஸ். இது எதோட ஒப்பில்லைன்னா ஈஃபில் டவர் இருக்குல்ல, அதோட உயரம் கிட்டத்தட்ட அதுக்கு இணையாக நீங்கள் பொருத்தி பார்க்க முடியுங்க. அவ்வளோ தூரம் அது தடிமனாக மட்டுமே இருக்குது, ஓகேவா? அவ்வளோ ஹார்டு. இது ஆக்சுவலாக இந்த சதன் ஜார்ஜியா இருக்குல்ல, அதை கடக்கிறதுக்குள்ளேயே முற்று முழுதாக துண்டு துண்டாக போய் கரைஞ்சிரும் அப்படின்னு ஆய்வாளர்கள் சொன்னாலும் இந்த வருஷத்துக்குள்ளேயே அது மொத்தமாக கரையிற வாய்ப்பு இருக்கிறதா அடுத்த குண்டையை தூக்கி போட்டிருக்காங்க. என்ன ப்ரோ இவ்வளோ வருஷமாக பெருசாக அது கரையில, ஆனால் இப்போ மட்டும் சமீப காலம் சார்ந்த கரையும்னா புரியலையேன்னு கேட்டிங்கன்னா that's a climate change. எந்த அளவுக்கு உலக வெப்பமயமாதல் பீக்க தொடுதோ அந்த அளவுக்கு பனிப்பாறைகள் உருகும்னு சொல்லுவாங்களே, அது ஒரு இடத்துல நிலையாக இருக்க பனிப்பாறைகள் மட்டும் இல்லை, மிதந்துட்டு இருக்க பனிப்பாறைகளாக இருந்தாலும் இதுதான் நடக்கும். இந்த A twenty three A இருக்குல்ல, அந்த ஐஸ்பர்கு, இதை பற்றின ஃபேக்ட் இதுதான். ஆனால் சில பேர் எப்படி இதை ஷேர் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கன்னா, அவ்வளோதான், ஒரு மிகப்பெரிய பனிப்பாறை சென்னையை நோக்கி வந்துட்டு இருக்கு, இது மட்டும் நம்ம பகுதிக்கு அருகில் கடலில் ஃபுல்லாக கரைஞ்சிருச்சு அப்படின்னா முடிஞ்சு போயிடுச்சு, சென்னை ஃபுல்லாக மூழ்கிடும், கடல் நீர் மட்டும் ஹெவியாக மேலே உயர்ந்துடும், அது இதுன்னு பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அதை ரிசர்ச் பண்ணி பார்க்கும்போது தான் இந்த A twenty three ஏவை பற்றி இவ்வளோ ஃபைண்டிங்ஸ் கிடச்சிது. சரி, ஓகே விடுங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறதும் இப்போ வெளியான ஒரு செய்தி தாங்க, பயங்கர பரபரப்பாக பேசப்பட்டு இருக்கு, அதோட விளக்கம் தான். சமீபத்தில் என்ன செய்தி வெளியாச்சுன்னா, நம்ம தென்னிந்தியா இருக்குல்ல, சவுத் இந்தியா, நம்ம தமிழ்நாடு, kerala, கர்நாடகா, ஆந்திரா, தெலுங்கானா எல்லாமே சேர்த்தது, ஓகேவா? இங்கே ஒரு மிகப்பெரிய பனி மழை உருவாக போகுது. climate சேஞ்சால் தமிழகம் அண்ட் kerala ஒரு குளிர் பிரதேசமாக மாறப்போகுதுன்னு அந்த செய்தியை கேட்கும்போது ஒரு மாதிரி இருக்குல்ல, ஏன்பா இங்கே வெயில் அப்படி போட்டு வாட்டி வதைக்குது, இது என்ன ஏதோ பனிமலைன்றாங்க, இங்கே புதுசாக குளிர் பிரதேசமாக மாறுன்றாங்க, அது இதுன்னு பல பேருமே குழப்பத்தோடவே இந்த செய்தியை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணவும் செஞ்சாங்க. இதை பற்றி ஆய்வாளர்கள் பல விஷயங்களை சொல்லியிருக்காங்க. அதுக்கு முன்னாடி சில விஷயங்கள் உங்களுக்கு பேஸ்மெண்ட்டாக கொடுத்துட்றேன். ஆப்பிரிக்கா கண்டம் இருக்குல்ல, இதுல இருந்து உருவானது தான் இந்திய துணைக்கண்டம், இது ஃபேக்டு. இமயமலை உருவாகிறதுக்கும் இந்த நிகழ்வு தான் காரணமாக அமைஞ்சது. கிழக்கு ஆப்பிரிக்கா இருக்குல்ல, இது பிரிஞ்சு ஒரு பெரும் பகுதி நம்ம இந்தியாவோடு சேர போகிறதா இன்னொரு தகவலையும் ஆய்வாளர்கள் கிளைம் பண்ணுறாங்க. ஸோ ஒரு கண்ட பிளவும் கண்ட சேர்ப்பும் இதுக்கப்புறம் நடக்க தான் போகுது. ஆனால் அந்த ஒரு உண்மையை எடுத்துக்கிட்டு இது கூட பொய் புனையிறாங்களே, இதை நம்பாதீங்க மக்களே. இது ஸ்க்ரீனில் தெரியுதா? வேற ஒரு ஆப்பிரிக்கா கண்டம் தான், அந்த சைடில் ஒரு பிளவு ஏற்படுது பார்த்தீங்களா, அதுதான் தனி கண்டமாக மாறப்போகுதுங்க. அப்படி போகிறது அப்படியே கொஞ்சம் மேலே ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா இந்தியா வந்து நிற்கும், ஓகேவா? அந்த இந்தியாவோடு சேர்றதுக்கு வாய்ப்பு இருக்குன்றதா ஆய்வாளர்களோட கூற்று.
இந்த ஆப்பிரிக்க நாடுகளான கென்யா, உகாண்டா, தான்சானியா, சோமாலியா இங்கெல்லாம் அடிக்கடி பூமி பிளவுபட்டுக்கிட்டு இருக்கு. இதை நீங்கள் செய்தியில் தொடர்ந்து கேட்க ஆரம்பிச்சிருப்பீங்க. அந்த விஷயம் நடக்கிறது உண்மைதான். எல்லாமே இந்த கண்ட பிளவு இருக்குது பார்த்தீங்களா, இதோட ஆரம்ப கட்டமாக தான் இது போல் பிளவுகள். சாலைக்கு நடுவில் பெரிய பிளவு, ஒரு சில பகுதிகளில் விவசாயம் பண்ணிட்டு இருக்க நிலங்களில் பெரிய பிளவுன்னு நிறைய பிளவுகள் நடந்துட்டு இருக்கு. இந்த கிழக்கு ஆப்பிரிக்கா இருக்குல்லங்க, இந்த கிழக்கு ஆப்பிரிக்கா பிளேட்ஸ்லாம் வருஷத்துக்கு ஏழு மில்லிமீட்டர் வேகத்தில் நகர்ந்துக்கிட்டே இருக்கு. இது உண்மை. இது இந்தியாவோடு இணைஞ்சிடுச்சு அப்படின்னா, இந்த புதிய கண்டம் இந்தியாவோடு இணைஞ்சிடுச்சு அப்படின்னா இன்னொரு புதிய கண்டமாகுன்றதான் அடுத்த அசம்ஷனு. நம்ம இமயமலை இருக்குல்ல, இது மாதிரி ஒரு புதிய மலையை கூட இங்கே தோன்றலாம்னு சொல்கிறாங்க இப்போ ஏற்பட நிகழ்வு சம்பவிக்கும் பட்சத்தில். அதில் ஸ்பெசிஃபிக்காக கவனிக்க வேண்டியது மேற்கு கடற்கரை பகுதிகளான இந்த குஜராத்தில் ஆரம்பித்து மகாராஷ்டிரா, கோவா, கர்நாடகா, kerala இது எல்லாத்தையும் பேஸாக வச்சுக்கிட்டு அந்த புதிய மலை உருவாகலாம் அப்படின்னும், இமயமலையை விட பெருசாக இருக்கலாம்னோ, அப்படி ஒரு வேளை நடக்கும் பட்சத்தில் இமயமலையை விட உயரமான மலையும் உறையும் குளிர் பனி சூழலும் நிலவர ஒரு பிரதேசம் புதுசாக தோற்றுவிக்கப்படும்ன்றதான் ஆய்வாளர்களும் சொல்கிற விஷயம். நான் ப்ரோ இவ்வளோ பெரிய விஷயத்தை இவ்வளோ ஈஸியாக சொல்கிறீங்க, இன்னும் ஒரு அஞ்சாறு வருஷம் நடந்துருமா இது அப்படின்னு தான் பல பேருமே எதிர்பார்ப்பீங்க. ஏன்னா அந்த செய்தி இந்த அளவுக்கு வைரலாக ஷேர் ஆனது காரணமே பல பேரும் பேனிக்கில் ஷேர் பண்ணி விட்டாங்க, ஏன்னா இது போல நடக்க போதாமா அப்படின்னு சொல்லிட்டு. ஆக்சுவலாக அதுக்கு பின்னாடி பல விஷயங்கள் இருக்குங்க. இதை நான் அதை பற்றி நான் தெள்ள தெளிவாக சொல்கிறேன் ஆய்வாளர்கள் சொல்லியிருக்கிறது. ஏன்னா ஒன்று ரெண்டு வருஷத்தில் நடக்கிற விஷயம் இல்லை, பல லட்சம் ஆண்டுகள் ஆகுன்றாங்க ஆய்வாளர்கள். காலநிலை மாற்றம் இருக்குல்ல, இதுக்கு டெக்டானிக் பிளவுன்றது முக்கிய பங்குன்னு அவங்க ஒரு விஷயத்த சொல்கிறாங்க. கிழக்கு ஆப்பிரிக்கா பிளேட்ஸ்லாம் நகருது பார்த்தீங்களா, இது இப்போ இருக்க மாதிரி தொடரும்பா, கண்டினியூவாக அந்த பிளவு ஏற்பட்டுட்டே இருக்கும் அப்படின்னு எந்த கேரண்டியும் சொல்ல முடியாதுல்ல. மூன்று பிளேட் சந்திக்கும் போது ஏதாவது ஒரு பிளேட் கண்டிப்பாக ஃப்ரீஸ் ஆகும்னு ஆய்வாளர்கள் சொல்கிறாங்க. ஸோ அந்த ஒன்றுத்தோட செயல்பாடுன்றது முற்று முழுதாக நின்றுமாங்க அந்த மூணு பிளேட் சந்திக்கிறப்ப. டெக்டானிக் பிளேட்டுக்கு பின்னாடி எவ்வளோ விஷயங்கள் பார்த்தீங்களா அந்த நகர்வில். இங்கே இருக்க நம்ம இந்தியாவோடு இந்த பிளவுபடுற ஆப்பிரிக்கா கண்டம் ஒருவேளை மோதுது அப்படின்னா இது இப்போ நடக்க போகிறது கிடையாது. நடக்கலாம், ஆனால் இப்போ நடக்க போகிறது கிடையாது. இது கண்டிப்பாக நடக்கும் அப்படின்றதுக்கும் ஆதாரம் கிடையாது. ஜஸ்ட் ஒரு அசம்ஷன் மட்டும்தான் நடக்கலாம்ன்றது. அப்படியே ஒரு வேளை நடந்துருச்சுன்னா அதுக்கே இரநூறு மில்லியன் வருஷங்கள் ஆகிடுங்க. இரநூறு மில்லியன் ஆண்டுகள், ஓகேவா, மைண்டில் வச்சுக்கோங்க. அவ்வளோ வருஷங்கள்லாம் நாம் இருந்து யாருமே பார்க்க போகிறதுல நமக்கு அப்புறமா பல்லாயிரம் தலைமுறைகள் வந்துட்டு போயிடும். இவ்வளோ எதுக்கு? இப்படி ஒரு அசாதாரண நிகழ்வு நடக்கும்போது மனித குலம் இருக்குன்றதுக்கு என்ன கேரண்டின்னு கேட்குறாங்க ஆய்வாளர்கள். போகிற போக பார்த்தா உங்களுக்கே தெரியுமாங்க, எங்கே பார்த்தாலும் அணு ஆயுதங்களை பற்றி தான் ஒரு நாடோட அரசும் பேசிக்கிட்டு இருக்கு. மனுஷனோட அழிவை மனுஷனே பார்த்துட்டு இருக்க மாதிரி தான் இப்பயே ப்ரொஜெக்ஷன் பெருசாக இருக்குது. ஏதோ ஆய்வாளர்களும் சொல்கிறாங்க, கிட்டத்தட்ட இரநூறு மில்லியன் வருஷத்துக்கு அப்புறம் நடக்க போகிற அந்த நிகழ்வு, அதை பார்க்க அப்போ மனுஷக்குள்ள இருக்குமான்னு தெரியலன்றாங்க. காலநிலை மாற்றத்தால் இது மட்டும் இல்லை, இதுக்கப்புறம் எதுக்கும் பாசிபிள் தான். டெக்டானிக் பிளேட்ஸும் பல முறை நகரத்தான் போகுது. ஆனால் இதெல்லாம் நடக்கிறதுக்கு லட்சக்கணக்கான ஆண்டுகள் ஆகும். இன்னும் ஆயிரம் வருஷத்துக்கு இதை பற்றி நாம யாரும் கவலைப்பட வேணாம் அப்படின்னு ஆய்வாளர்கள் தெள்ள தெளிவாக சொல்கிறாங்க. ஸோ மக்களே, இந்த செய்தியை துணுக்கா பார்த்து பயத்தில் இருந்தீங்கன்னா தயவு செஞ்சு அந்த பயத்திலிருந்து விடுபடுங்க. உண்மை இதுதான் ஆய்வாளர்கள் சொல்கிற விஷயம். இதில் ஆய்வாளர்கள் கடைசியாக சொல்லி முடிக்கிற விஷயம் என்ன தெரியுமா?
காண்டுவானா டைம் இருக்குல்ல, இது கூட பல லட்சம் ஆண்டுகளை நடந்த மாற்றம் தாங்க அப்படின்னு சொல்றாங்க. என்னப்பா இது, நாங்கள் ஒரு விஷயம் தெரிஞ்சுக்க வந்தா இது வேற எங்கே இழுத்துட்டு போகுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, மக்களே இந்த காண்டுவானா பற்றி கண்டிப்பாக நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டே ஆகணும். நம்மளோட கண்டம் இருக்குல்ல, இந்திய துணைக்கண்டம், அதோட வரலாறு முதற்கொண்டு இங்கே தான் புதஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லை, ஆப்பிரிக்கா கண்டத்தோட பிளவு இருக்குல்ல, இப்போ ஏற்பட்டு இருக்க பிளவு வரைக்குமே சொல்கிறேன், இதை பற்றி நீங்கள் கண்டிப்பாக தெரிஞ்சுக்கிட்டே ஆகணும். அதனால தான் இப்போ ஒரு முக்கியமான தொகுப்பை உங்ககிட்ட காண்பிக்க போகிறேன். அதை முழுமையாக பாருங்கள், தெளிவடைங்க. காண்டுவானா இதை பற்றி கேள்விப்பட்டிருக்கீங்களா? ஆக்சுவலாக இதை சூப்பர் காண்டினென்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒன்றும் இல்லை, கண்டங்கள் இருக்குல்ல, இப்போ நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிறது ஆசிய கண்டம், இந்தியாவில் இருக்கிறதுனால. இது போல் இருக்கிற கண்டங்கள்லேயே ரொம்ப பெருசாக அந்த டைமில் இருந்த ஒரு நிலப்பரப்பு தான் இந்த காண்ட்வானா. இதோட நிலப்பரப்பு பிரிஞ்சு பிரிஞ்சு தான் சின்ன சின்ன கண்டங்களாக ஒன்று ஒன்றா உருவாக ஆரம்பிச்சது. இந்த காண்ட்வானா இருக்குல்ல, இது இப்போ இருக்கிற உலகத்தோட கண்டங்களில் மூணில் ரெண்டு பங்குங்க. அப்போ எவ்வளோ பெரிய சூப்பர் காண்டினென்ட்டாக இது இருந்திருக்கு யோசிச்சு பாருங்க. அந்த மூணில் ரெண்டு பங்குன்னு சொன்ன பார்த்தீங்களா, இதில் South America, Africa, Antarctica, Australia, Zealandia, Arabia and Indian சப்கான்டினென்ட்னு இது எல்லாம் வர்றது அந்த ரெண்டு பங்குக்குள்ளே. இப்படி இந்த பட்டியல் நீண்டுக்கிட்டே போகும். ஸோ காண்ட்வானா மட்டும் இல்லை அப்படின்னா இப்போ நம்ம பார்க்குற கண்டங்களே இல்லைன்னு தான் சொல்லணும். இதில் இருந்து ஒரு மிகப்பெரிய நிலத்தொடருங்க இந்த காண்ட்வானால. இந்த ஆப்பிரிக்கா, மடகாஸ்கர், செஷல்ஸ் தீவுகள் இது எல்லாத்தையும் அப்படி டச் பண்ணி போகிற மாதிரி தான் அந்த நிலத்தொடர் பரப்பு இருந்துச்சு. நூற்றி ஐம்பது மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்னாடி புவியியல் மாற்றம் பெருசாக ஏற்படவே இந்த காண்ட்வானால இருந்து அப்படியே அந்த நிலப்பரப்பு பகுதி துண்டா பிரிய ஆரம்பிக்குது. அப்படி பிரிஞ்சு வந்து நின்னதுதான் நம்ம தென்னிந்திய பகுதிகள். ஆசிய கண்டமாக இருக்குல்ல, இது அப்படியே நகர்ந்து தான் இப்போ நம்ம தென்னிந்திய பகுதின்ற ஒன்று அப்படி நிற்குது. மொத்தமாக இருக்க பார்ட்டில் சவுத் இந்தியா ஒரு பார்ட் இதில். இதை தொடர்ந்து எரிமலை வெடிப்பும் தொடர்ந்து அந்த பகுதியில் அரங்கேறவே இறுதியில் உருவான ஒரு புவியியல் அமைப்பு தான் மேற்கு தொடர்ச்சி மலை. இந்த ஒட்டு மொத்தமாக இருக்கு பாருங்க, இந்த ஸ்ட்ரக்சர் தான் ஆப்பிரிக்கா கான்டினென்ட்டை குறிக்கிறது. அப்பேற்பட்ட இந்த ஒரு கண்டம் இருக்குல்ல, இது ரெண்டா பிரியுதுன்னு சொன்னா உங்களால் நம்ப முடியுதா? இப்பதான் நடந்துகிட்டு இருக்கு. விரிசல் வரைக்கும் ஏற்பட்டு அதை ஃபுல்லாக ஆய்வாளர்கள் முதல்ல ஆய்வு பண்ணும்போது லேசான விரிசல்பா, சாதாரணமாக ஏற்படுற ஒரு விஷயம் நினைச்சாங்க. ஆனால் பல மைல்களை கடந்து லிட்ரலாக ரெண்டாயிரம் மைல் வரைக்கும் ரீச் பண்ணும்போது தான் ஒரு கண்டம் ரெண்டா பிளவுபடுது அப்படின்ற உண்மையை இப்போ உறக்க சொல்லியிருக்காங்க. இயர்ஸ், அதாவது E A R S, East African rift system அப்படின்னு சொல்லுவாங்க. இதை தமிழ்ல கிழக்கு ஆப்பிரிக்க பிளவு அமைப்பு அப்படின்னு சொல்லுவோம். இதுலேயே உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் அந்த டேர்ம்லயே எதை பத்தினது இதுன்னு சொல்லிட்டு. கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டு மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்னாடி உருவானது தான் இந்த ஈஸ்ட் ஆப்பிரிக்கன் ரிஃப்ட்டுங்க. கான்டினென்டல் ரிஃப்ட்ல இது முக்கியமான வகை இந்த இயர்ஸ் அப்படின்றது. அப்பேற்பட்ட அந்த இயர்ஸ் மூவ்மெண்ட் இப்ப நடந்துகிட்டு இருக்கான். It means அந்த கண்டம், ஆப்பிரிக்க கண்டம் ரெண்டா பிளவுபட ஆரம்பிச்சிட்டு இருக்கான். பிளவு பிளவுன்னு சொன்னா ஒரு கண்டம் வந்துரும்ப்பா, ஒரு எட்டாவது ஒரு கண்டம் வருதுன்னு வச்சுக்கோ. அப்போ ஓஷியனும் உருவாக வாய்ப்பு இருக்கான்னு கேட்டீங்கன்னா கரெக்டுங்க, இதை தான் சொல்ல வரேன். ஆறாவதா ஒரு புதிய பெருங்கடல் உருவாகவும் வாய்ப்புகள் நிறைய ஏற்பட்டிருக்கான். இப்போ ஒன்னாவே இருந்த இந்த ஆப்பிரிக்கா கண்டம் இப்படி பிரியுது. இது தெரியுதுல உங்களுக்கு ஸ்ட்ரக்சர், நடுவில் ப்ளூ வந்திருக்கு பாருங்க. It means கடல் நீர்னு அர்த்தம், ஓகேவா?
இது உள்ள வந்தா இதோட லென்த்துக்கு இதுவே ஒரு பெருங்கடல் மாதிரி வந்துருங்க. ஸோ இதனால தான் ஆய்வாளர்கள் இப்ப சொல்லியிருக்காங்க, புதுசா ஒரு கண்டமும் புதுசா ஒரு பெருங்கடலை உருவாகிற வாய்ப்பை இந்த இயர்ஸ் ஏற்படுத்துதுன்னு. இப்போ நீங்க பாக்குறது கிராஃபிக் இமேஜ் கிடையாதுங்க, ரியலா எடுக்கப்பட்ட ஒரு இமேஜ். ரெண்டாயிரத்தி அஞ்சாவது வருஷம் எடுக்கப்பட்டது இது. ஏன்னா நிறைய பேர் என்ன நினைச்சிட்டு இருக்காங்க, இந்த ரிஃப்ட் பிளவு அப்படின்றது இப்பதான் நடந்துட்டு இருக்குன்னு நினைக்கிறாங்க. அது கிடையாதுங்க, சில ஆண்டுகளுக்கு முன்னாடி ஆரம்பிச்சிடுச்சு. ஆனா உலகளாவிய ஆய்வாளர்கள் ஒரு கூற்றுக்கு வந்து நிற்கிறது இப்பதான். கன்ஃபார்ம் இதுதாங்க பிரச்சனை அப்படின்னு இப்ப சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க. இதுதான் அப்டேட். கடந்த ரெண்டாயிரத்தி அஞ்சுல பாத்தீங்கன்னா இந்த ஆப்பிரிக்கா நாடான எத்தியோப்பியா இருக்கு பாருங்க, அங்க கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சு மைல் நீளம் வரைக்கும் விரிசல். யோசிச்சு பார்க்க முடியுதா? முப்பத்தஞ்சு மைல் நீளத்துக்கு இருக்கு பாருங்க. இதுதான் அந்த ரிஃப்ட். இந்த அளவுக்கு போயிட்டே இருக்குங்க அது பாட்டுக்கிட்டு லிட்டரலா முப்பத்தஞ்சு மைல் வரைக்கும். இது அங்க அக்கம் பக்கத்துல இருக்க மக்கள்லாம் ஆச்சரியமா வந்து பார்க்க ஆரம்பிச்சாங்க. என்னடா இது பிளவுன்றது, இந்த விரிசல்ன்றது சின்ன சின்னதா ஏற்பட்டு பார்த்திருப்போம், இது இவ்வளோ பெருசுக்கு போகுது, ஆழம் எந்த அளவுக்குன்னு தெரியல, அது இதுன்னு எல்லாம் குழம்ப ஆரம்பிச்சாங்க. இது ரெண்டாயிரத்தி அஞ்சுல நடந்தது. ரெண்டாயிரத்தி பதினெட்டுக்கு வந்தீங்க அப்படின்னா ஆப்பிரிக்கா நாடான கென்யா இருக்கு பாருங்க, அங்கேயும் இந்த முன்னாடி பார்த்தீங்களா எத்தியோப்பியால இதே மாதிரி விரிசல் இங்கேயே தென்பட்டுச்சு. இங்க இருக்க மக்கள் அதை வந்து பார்த்துட்டு சரி நிலம் வெடிச்சிருக்கும், இந்த வறட்சி காலத்துல நில வெடிப்பு இருக்கும் பார்த்தீங்கன்னா அதோட நீட்சின்னு நினைச்சாங்க அங்க இருக்க மக்கள். ஆனா அது கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா அவங்க பார்க்கும் போது தான் தெரியுது, ஏன்பா இதுனாப்பா இவ்வளவு பெருசா போயிட்டே இருக்குன்னு சொல்லிட்டு. என்ன இருக்குன்னா கென்யால கனமழை வெளுத்து வாங்கியிருக்கு. அந்த மழை முடிஞ்ச கையோடு தான் மக்கள் இந்த விரிசலை பார்த்தாங்க. மழைக்கு முன்னாடி வரைக்கும் அந்த விரிசலை அவங்க பார்க்கலையாங்க, மழைக்கு அப்புறம் தான் பார்த்திருக்காங்க. சொமாலி பிளேட் இன் ஈஸ்ட், அதாவது கிழக்கு பகுதியில் இருக்க சொமாலி பிளேட். ஆக்சுவலா அதோட பிளேஸ்மெண்ட் எங்கன்னு பார்த்தீங்கன்னா இந்த இடங்க. இதுதான் ஃபுல்லா சொமாலி பிளேட் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆப்பிரிக்கா கண்டத்தை ஒட்டின பிளேட் ஓகேவா, இது சொமாலி பிளேட். இதுவும் இந்த நியூபியன் பிளேட் இந்த வெஸ்டர்ன் வாங்க, அதாவது மேற்கு பகுதியில் இருக்கிற நியூபியன் பிளேட்டுங்க. இது ரெண்டு எதிர தூரத்துல இருக்கா, ஒரு பக்கம் சொமாலி பிளேட்டு, இன்னொரு பக்கம் நியூபியன் பிளேட்டு. இது ரெண்டும் நகருது, இந்த டைரக்ஷன்ல நகருது. ஸோ இதனால தான் இது போன்ற பிளவுகள் ஏற்படுதுன்னு இந்த இயர்ஸ் ஆய்வாளர்கள் சொல்றாங்க. ஆனா எங்களால இதை முழுமையா புரிஞ்சிக்க முடியல, இந்த அளவுக்கு விலகல் நடக்க காரணம் என்னன்றது எங்களுக்கு இப்போ வரைக்கும் பிடிபடலன்னு இதே இயர்ஸ் ஆய்வாளர்கள் சொல்றாங்க. லிட்ரலா ஆப்பிரிக்காவோட இந்த மேப்பை பாக்குறப்ப நம்ம தமிழ்நாடு மேப் இருக்குல்ல, அதான் நம்ம கண்ணு முன்னாடி வந்து போகும். இந்த சின்ன தீவு இருக்கு பாருங்க, இதை இலங்கை மாதிரி நம்ம எடுத்துக்கலாம், இதை ஃபுல்லா தமிழ்நாடு மாதிரி நம்ம எடுத்துக்கலாம். ஏன்னா ஆப்பிரிக்கா கண்டத்தோட மேப் நீங்க பாக்குறப்ப அந்த கண்டம் முடிகிறது நம்ம நிலத்தோட தோற்றம் இருக்குல்ல, அது அப்படியே வந்து நிற்கும். It means இங்கேயும் கடல் சூழ்ந்திருக்குன்னு அர்த்தங்க. சொல்றது புரியுதா? நமக்கு எப்படி இங்கேயோ அதே போலதான் அங்கேயும் தமிழர்களுக்கும் ஆப்பிரிக்கர்களுக்கும் எந்த தொடர்பு இருக்குன்னு பல பதிவுகளை நம்ம பார்த்திருப்போம். இங்கே அந்த விஷயம் வந்து நிற்குது. இந்த east branch and west branch, இந்த ஆப்பிரிக்கா கண்டம் இருக்குல்ல, அதோட ரெண்டு முக்கியமான பகுதி. இந்த ஏர்ஸோட நீட்சி இருக்குல்ல, இதை பத்தி ஆய்வாளர்கள் என்னென்ன சொல்றாங்கன்னா, கல்ஃப் ஆஃப் ஏடன் நார்த்ல ஆரம்பிச்சு ஜிம்பாப்வே சவுத் வரைக்கும் இந்த ஏர்ஸ் ஃபுல்லா நீட்சி அடைஞ்சு போயிருக்காங்க. ஆக்சுவலா இந்த ரூட் இருக்குல்ல, இந்த பிளவு ஏற்பட்டுக்கிட்டு இருக்க, கன்சிக்யூட்டிவா ஏற்பட்டுட்டு இருக்க இந்த ரூட்டு, இங்க ஆழமான பள்ளத்தாக்குகள் இருக்கு, செங்குத்தான மலைகள் இருக்கு, எரிமலைகள் கூட இருக்கு. இப்பேற்பட்ட இயற்கையோட செறிவு அதிகமா இருக்க அந்த பகுதியில தான் இந்த ஏர்ஸ் இப்ப நடந்துட்டு இருக்கு. ஏன்பா அப்படின்னா நாம் வாழும்போது அந்த எட்டாவது கண்டத்தை பார்த்துருவோமோ அப்படின்ற கியூரியஸான கேள்வி உங்கள் மனசில் வரும். எனக்கு அந்த கான்டென்ட்டை ரிசர்ச் பண்ணுறப்ப அந்த கேள்வி இருந்துச்சுங்க. ஆனால் பெரும்பாலான ஆய்வாளர்கள் என்ன அடித்து சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஏன்ப்பா இது ஒரு வருஷம், ரெண்டு வருஷம், நூறு வருஷம், ஆயிரம் வருஷம் அதுக்குள்ளே நடந்து முடிகிற விஷயம் கிடையாது. ஒரு கண்டம் புதுசாக உருவாகுது அப்படின்றது லிட்ரலாக ஐந்து மில்லியன் ஆண்டுகள் தேவைப்படும்பா ஒரு கண்டம் புதுசாக அதோட ஸ்ட்ரக்சருக்கு வர்றதுக்கு. ஸோ இந்த ஆப்பிரிக்கா கண்டம் இப்போ இதுலேருந்து ஒரு பகுதி மட்டும் பிரிஞ்சு தனியாக பிளவுபட்டு இன்னொரு கண்டமாக வருதுன்னா இதை பார்க்கறதுக்கே லிட்ரலாக ஐந்து மில்லியன் ஆண்டுகள் ஆகும்னு அவங்க அடித்து சொல்கிறாங்க. நம்ம பூமியோட அடுக்கு இருக்குல்ல, அதாவது crust, mantle, core, inner core. இதில் அந்த கோர் பகுதி இருக்குது பாருங்க, அங்கே இருந்து சூப்பர் ஹீட்டட் ராக்குன்னு சொல்லுவாங்க. அதாவது உங்களுக்கு புரியறதுக்காக எளிமையாக சொல்கிறேன், ஒரு பாறை இருக்கிறதுலே பலம் வாய்ந்த ஒரு பாறைங்க, அதுவே உச்சகட்ட வெப்பத்தில் இருந்தால் எப்படி இருக்கும், லிட்ரலாக ஒரு சூரியன் பாறையாக இருந்தால் எப்படி இருக்கும், இது மாதிரி சூப்பர் ஹீட்டட் ராக்லாம் பூமியோட கோர் பகுதி இருக்கு பாருங்க, இந்த மையம் பூமியோட ஆழம், இந்த கோர் பகுதியில இருந்து பூமியோட மேற்பரப்புக்கு வர்ற சூழல் ஏற்பட்டிருக்கு. ஸோ இதனால தான் இது போல விரிசல்களை நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம்னு அந்த ஆய்வாளர்கள் கிளைம் பண்றாங்க. மக்களை இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நம்மளாம் சிந்திக்க வேண்டியது ஒரே ஒரு விஷயம்தான், எப்போவோ நடக்க போகிறது நினச்சி எதுக்காக இப்போ நாம பயந்துக்கிட்டு இருக்கணும்? அதுவும் ஒரு செய்தியை மேலோட்டமாக பார்த்துட்டு உச்சக்கட்ட ஷாக்குக்கு போயிடுறாங்க, ஐயோ நடக்க போதா அப்படின்ட்டு அவங்க வீட்டில் நாளைக்கே நடக்குதுன்ற மாதிரி. தவறான புரிதல் வேணாம், எல்லா மனுஷனும் இயல்பு தான் தவறாக புரிஞ்சுக்கிறது. பட் நாம் அந்த செய்தியை உண்மையான தெரிஞ்சுக்காம நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி விட்டுறோம்ல, அங்கே தாங்க அவங்கள நம்ம முட்டாளாக்குறோம். அதுலேருந்து மாற்றிங்கன்னு சொல்கிற அவ்வளோதான். அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வணக்கம் MaayaM Studios நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க.